கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த நாளிலே அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை பொழுதிலே உங்களையெல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரியவர்களே, ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி இன்றைக்கு நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு நாள். நம்முடைய ஜனநாயக கடமையை ஆற்றக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய விலையேற பெற்ற வாக்குறுதிகளை, வாக்குகளை வாக்குச்சாவடிகளுக்கு சென்று உங்கள் வாக்குறுதிகளை செலுத்தக்கூடிய ஒரு நாள். என்னுடைய வாக்குறுதிகளை நான் இவர்களுக்குத்தான் கொடுப்பேன் என்கின்ற உறுதியுடன் நீங்கள் சென்று வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு நாள். அன்புக்குரியவர்களை, வாக்கு செலுத்துவது நம்முடைய ஜனநாயக கடமை. அந்த ஜனநாயக கடமையை நீங்கள் நிறைவு செய்யுங்கள். சிந்தித்து உங்களுடைய வாக்குறுதிகளை செலுத்துங்கள். நாடாளுமன்ற தேர்தலிலே கடவுள் நல்ல தலைவர்களை இந்த தேசத்திலே நமக்கு தர வேண்டும் என்கிற ஜெபத்தோடு நீங்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை வாக்குச்சாவடிகளுக்கு சென்று நீங்கள் வாக்களியுங்கள். அதற்கு முன்பு நான் உங்களை பார்த்து நான் உன்னை சொல்ல விரும்புகின்றேன். நம்முடைய ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்ற வார்த்தை என்ன, இறை வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை நான் உங்களுக்கு அன்போடு கூட சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். நீதிமொழிகளின் புத்தகத்திலே இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே சாலமோன் இப்படியாக சொல்லுகின்றார்: நீதிமான்கள் பெருகினால் ஜனங்கள் மகிழுவார்கள், துன்மார்க்கர் ஆளும்போதோ ஜனங்கள் தவிப்பார்கள் என்று சொல்லுகின்றார். துன்மார்க்கர் ஆளும்போதோ ஜனங்கள் தவிப்பார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய தேசம் எப்படி இருக்கிறது? நம்முடைய தேசம் ஒரு மத சார்பற்ற ஒரு நாடு. இந்த மத சார்பற்ற ஒரு நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய நாடு என்பதை என் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். சாலமோன் ஞானி சொல்லுகின்றார், துன்மார்க்கர் ஆளும்போது ஜனங்கள் தவிப்பார்கள் என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு நம்மை ஆளுகிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஜனங்களை ஆளுகின்ற தலைவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? இன்றைக்கு தலைவர்கள் எப்படி இருக்கின்றார்கள்? நாட்டில் நடக்கக்கூடிய காரியங்கள் என்ன? பல் சமய மக்கள் வாழுகின்ற ஒரு நாடு நாம் வாழுகின்ற நாடு. ஆனால் இன்றைக்கு பல்வேறு நிலைகளிலே இன்றைக்கு பிரித்து ஆளக்கூடிய நிலைமையை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக கிறிஸ்தவர்கள் அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள், கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதான வேதனைகள் உங்களுக்கும் எனக்கும் நன்றாக தெரியும். மணிப்பூரில் நடந்த நிகழ்ச்சி நமக்கு நம்முடைய மனக்கண்களுக்கு முன்பதாக எப்போதும் வந்து செல்லுகின்றது. மணிப்பூரிலே மக்கள் ஜனங்கள் பட்ட வேதனை, பெண்கள் அனுபவித்த கஷ்டம் நமக்கு மனக்கண்களுக்கு முன் வந்து செல்லுகின்றது. ஆகவே இன்றைக்கு சிந்தியுங்கள். கிறிஸ்தவம் இன்றைக்கு இந்த தேசத்திலே இல்லை என்றால், கிறிஸ்தவம் இன்றைக்கு இந்திய தேசத்திலே கால் பதிக்கவில்லை என்றால் இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை நாம் கண்டிருக்க முடியாது. ஆணித்தனமாக சொல்ல முடியும். கிறிஸ்தவம் இல்லை என்றால் இன்றைக்கு கல்வி இல்லை. கிறிஸ்தவம் இல்லை என்றால் மருத்துவம் இல்லை. ஆகவே இதையெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். இன்றைக்கு கிறிஸ்தவத்தினுடைய நிலைப்பாடு என்ன, கிறிஸ்தவர்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நான் ஏன் இன்றைக்கு இந்த வீடியோவை, இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன் என்றால், தயவுசெய்து நீங்கள் இந்த காணொலியை காண வேண்டும். உங்களுடைய வாக்குறுதிகளை செலுத்த செல்வதற்கு முன்பதாக இந்த காணொலியை நீங்கள் காண வேண்டும். இங்கே கடவுள் சாலமோன் மூலமாக சொல்லுகின்றார், துன்மார்க்கர் ஆளுகின்ற பொழுதோ ஜனங்கள் தவிப்பார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆகவே நம்மை ஆளுகிறவர்கள் எப்படி வர வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியும். நான் ஆகவே தான் சொல்லுகின்றேன், உங்களுடைய வாக்குறுதிகளை செலுத்தும் போது சற்று சிந்தியுங்கள், சற்று சிந்தியுங்கள். இமய முதல் குமரி வரை இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள், மத சுதந்திரம் என்பது இந்த நாட்டிலே நமக்கு இருக்கிறதா? நம்முடைய கடவுளை ஆராதிப்பதற்கும் கடவுளை தேடுவதற்கும் உள்ள சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறதா? இதையெல்லாம் சிந்தியுங்கள். நான் யாரையும் குறை கூற நான் விரும்பவில்லை. எந்த மதத்தையும் நான் குறை சொல்லவோ இழிவுபடுத்தவோ நான் விரும்பவில்லை. ஆனால் மதசார்பற்ற ஒரு நாடு நம்முடைய நாடு. ஆகவே சிந்தியுங்கள். நிச்சயமாக கடவுள் நல்ல தலைவர்களை இந்த தேசத்திலே கர்த்தர் உருவாக்குவார்.
கர்த்தர் நிச்சயமாக நல்ல தலைவர்களை உருவாக்குவார். நல்ல மனிதர்கள் இந்த உலகத்திலே இன்றும் உண்டு. ஆகவே அன்போடு கூட நான் உங்களுக்கு பகிர்வது அதுதான். இறைவசனம் சொல்லுகிறது, அதை மறந்து போகாதீர்கள். துன்மார்க்கர்கள் ஆளுகின்ற போது ஜனங்கள் தவிப்பார்கள். ஆகவே ஜனங்களை குறித்த, மக்களை குறித்த கரிசனை, மக்களை குறித்த அக்கறை, மக்களை குறித்த நலன், மக்களுடைய வளர்ச்சியை விரும்புகின்ற, மக்களுடைய வாழ்வை விரும்புகின்ற ஒரு நல்ல தலைவர்களை தெரிந்தெடுக்கக்கூடிய பொறுப்பை கடவுள் உங்கள் கைகளில் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அதிகாரத்தை கடவுள் உங்கள் கைகளிலே கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு அதை நீங்கள் உங்களுடைய வாக்குச்சாவடிகளுக்கு சென்று நீங்கள் அதை பயன்படுத்தப் போகிறீர்கள். ஏதோ என்னுடைய ஜனநாயக கடமை, என்னுடைய வாக்குறுதிகளை நான் செலுத்தினேன் என்று அல்லாமல், இந்த பாராளுமன்ற தேர்தல், இந்த நான் நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த வாக்குறுதி இந்த தேசத்தினுடைய ஆட்சியை நிர்ணயிக்கக்கூடியது. ஆகவே ஜெபத்தோடு ஒரு நிமிஷம் உங்களுடைய வாக்குறுதிகளை செலுத்துவதற்கு முன்பு, உங்களுடைய வாக்குறுதிகளை நீங்கள் கொடுப்பதற்கு முன்பு ஜெபத்தோடு இல்லத்திலிருந்து ஜெபித்து நீங்கள் கடந்து செல்லுங்கள். ஏசப்பா, நல்ல தலைவர்களை எங்களுக்கு தர வேண்டும். இந்த ஜனங்கள் ஜெபத்தோடு நல்ல தலைவர்களுக்கு தங்கள் வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டும் என்கிற சிந்தையோடு ஜெபத்தோடு நீங்கள் செல்லுங்கள். இதை நீங்கள் மறந்து போகாதீர்கள். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கர் ஆளுகின்ற போது ஜனங்கள் தவிப்பார்கள். ஆகவே ஐந்து ஆண்டு காலங்கள் இந்த தேசத்திலே, இந்த நாட்டிலே ஜனங்கள் மகிழ்ச்சியோடு வாழணும், இல்லையா? சந்தோஷமாக வாழணும். ஜாதியின் பேரில், மதத்தின் பேரில் எந்த பிரிவினைகளும் வரக்கூடாது, மத தாக்குதல்கள் இருக்கக்கூடாது. ஆகவே அந்த சிந்தையோடு ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபத்தோடு இந்த நாளில் உங்களுடைய வாக்குறுதிகளை செலுத்துங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு இருப்பார். உங்களை கொண்டு, உங்களுடைய ஜெபத்தின் மூலமாய், உங்களுடைய வாக்குறுதிகளின் மூலமாய் கர்த்தர் நாம் எதிர்பார்க்கிற நல்ல தலைவர்களை நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். May God bless you.